Hi everyone, welcome back to Trending Ed channel. ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் காலாண்டு தேர்வு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மிகவும் முக்கியமான வினாக்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போது தான் எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் காலாண்டு தேர்வுக்கான பாடப்பகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் பாடம் அளவீடு, இரண்டாவது பாடம் இயக்கம், மூன்றாவது பாடம் பாய்மங்கள், பத்தாவது பாடம் நம்மை சுற்றியுள்ள பொருட்கள், பதினொன்றாவது பாடம் அணு அமைப்பு, பனிரெண்டாவது பாடம் தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை, பதினேழாவது பாடம் விலங்குலகம், பதினெட்டாவது பாடம் திசுக்களின் அமைப்பு, பத்தொம்போதாவது பாடம் தாவர உலகம் தாவர செயலியல், இருபத்தி ஐந்தாவது பாடம் லிப்ரே ஆஃபீஸ் இம்ப்ரெஸ். பாடம் அளவீடு. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவீடு என்றால் என்ன, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் எஸ்ஐ அலகு வரையறு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் மீச்சிற்றளவு வரையறு. நெக்ஸ்ட் கொஸ்டின் நிலையான அலகு முறையின் தேவை என்ன. நெக்ஸ்ட் கொஸ்டின் நிறை மற்றும் எடையை வேறுபடுத்துக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ஸோ அவசியம் படிச்சிங்க. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான நெடுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உள்ளீடற்ற தேநீர் குவளையின் தடிமனை எவ்வாறு கண்டறிவாய், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் ஒரு ரூபாய் நாணயத்தின் தடிமனை எவ்வாறு கணக்கிடுவாய். இந்த ரெண்டு கொஸ்டின் நிச்சயமாக ஒரு கொஸ்டின் நம்மளுடைய எக்ஸாமுக்கு வந்துடும். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுங்க. பாடம் இயக்கம். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திசை வேகம் வரையறு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் தொலைவு மற்றும் இடப்பெயர்ச்சி ஆகியவற்றை வேறுபடுத்து, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும், ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் சீரான இயக்கம் குறித்து நீங்கள் அறிந்தது என்ன. நெக்ஸ்ட் கொஸ்டின் வேகம் மற்றும் திசை வேகம் ஒப்பிடுக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க, ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் சீரான வட்ட இயக்கம் என்றால் என்ன, சீரான வட்ட இயக்கத்துக்கு இரண்டு உதாரணங்கள் தருக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க, ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான நெடுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு வகையான இயக்கங்களை விளக்குக, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க, நிச்சயமாக நம்முடைய எக்ஸாமுக்கு வரும்.
பாடம் பாய்மங்கள். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பலூன் காற்றில் மிதப்பது ஏன்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆற்று நீரில் நீந்துவது கடல் நீரில் நீந்துவதை விட எளிதாக இருப்பது ஏன்? நெக்ஸ்ட் கொஸ்டின், வளிமண்டல அழுத்தம் என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப important question. Next question, Pascal விதியை கூறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நிச்சயம் நம்மளுடைய எக்ஸாமுக்கு வரும். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான நெடுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிய பரப்பின் மீது செயல்படும் விசை அதிக அழுத்தத்தை கொடுக்கிறது என்பதை ஒரு செயல்பாட்டின் மூலம் விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருளின் அடர்த்தி எவ்வாறு அப்பொருள் நீரில் மூழ்குமா அல்லது மிதக்குமா என்பதை தீர்மானிக்கிறது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மிதத்தல் விதிகளை கூறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும். ஸோ அந்த கொஸ்டின் நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் நம்மை சுற்றியுள்ள பொருட்கள். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதங்கமாதல் வரையறு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கலவைகளின் கூறுகளை பிரித்தெடுக்க பயன்படும் சாதனங்களை பெயரிடு. ஒன்றாக கலக்கும் திரவங்கள், ஒன்றாக கலவாத திரவங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், அடிக்கடி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் வாழ்வதற்கு ஆக்சிஜன் மிகவும் முக்கியமானது. அது காற்றில் இருபத்தோரு சதவீதம் கன அளவு உள்ளது. அது ஒரு தனிமமா அல்லது சேர்மமா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு படித்தான கரைசல் பல படித்தான கரைசலிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். சொன்னீங்க அவசியம் படிச்சுக்கங்க. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான நெடுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிமங்களுக்கும் சேர்மங்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை எழுதி ஒவ்வொன்றிற்கும் ஒரு எடுத்துக்காட்டு தருக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நீங்கள் அவசியம் படிச்சுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், டிண்டால் விளைவு மற்றும் பிரவுனியன் இயக்கம் ஆகியவற்றை தகுந்த வரைபடத்துடன் விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நீங்கள் அவசியம் படிச்சுங்க. பாடம் அணு அமைப்பு. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் ஆகியவற்றின் எலக்ட்ரான் பகிர்வை எழுதுக. ரொம்ப ரொம்ப important question. Next question, X என்ற அணுவில் கே எல் எம் கூடுகள் அனைத்தும் நிரம்பியிருந்தால் அந்த அணுவில் உள்ள மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், அணுவில் வெற்றிடம் இருப்பது எவ்வாறு கண்டறியப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூவாயிரத்து ஐநூற்றி பதினேழு குளோரின் மற்றும் மூவாயிரத்து எழுநூற்றி பதினேழு குளோரின் இவற்றின் வேதியியல் பண்புகள் ஒன்றாக இருப்பதற்கான காரணம் யாது? நெக்ஸ்ட் கொஸ்டின், நியூக்ளியான் என்றால் என்ன? பாஸ்பரஸில் எத்தனை நியூக்ளியான்கள் உள்ளன? அதன் அணு அமைப்பை வரைக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க.
இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான நெடுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போரின் அணுமாதிரியின் கூற்றுக்களை பற்றி விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நீங்கள் அவசியம் படிச்சுங்க. பாடம் தனிமங்களின் வகைப்பாட்டு அட்டவணை. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவீன ஆவர்த்தன விதியை கூறுக. ரொம்ப ரொம்ப important question. Next question, Mendeleev அட்டவணையின் குறைகள் யாவை? நெக்ஸ்ட் கொஸ்டின், நவீன தனிம அட்டவணையில் ஏதேனும் ஐந்து பண்புகளை குறிப்பிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் விலங்குலகம். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வகைப்பாட்டியல் வரையறு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், குழியுடலிகள் ஈரடுக்கு உயிரிகள் என்று அழைக்கப்படுவது ஏன்? இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், நட்சத்திர மீன்கள் எவ்வாறு இடப்பெயர்ச்சி செய்கின்றன? நெக்ஸ்ட் கொஸ்டின், தவளைகள் இருவாழ்விகள் என்று அழைக்கப்படுவது ஏன்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொட்டும் செல்கள் என்றால் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், தட்டை புழுக்கள் மற்றும் உருளை புழுக்கள் இடையேயான வேறுபாட்டினை குறிப்பிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொகுதி முதுகு நாணிகள் வழிமுறை படத்தினை தருக. நெக்ஸ்ட் கொஸ்டின், இருவாழ்விகள் நீர் மற்றும் நிலவாழ் பண்புகள் குறித்து விளக்குக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான நெடுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொகுதி கணுக்காலிகளை பற்றி எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுங்க, நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும். பாடம் திசுக்களின் அமைப்பு. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டு திசு என்றால் என்ன? பல்வேறு வகையான கூட்டு திசுவின் பெயர்களை எழுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், எலும்பு இணைப்பு திசு என்றால் என்ன? எப்படி அவை நமது உடல் செல்கள் செயல்பட உதவுகின்றன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாலின பெருக்கத்தின் போது ஏன் கேமிடுகள் மியாசிஸ் மூலம் உருவாக வேண்டும்? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க, ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான நெடுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைத்த திசுக்கள் யாவை? வெவ்வேறு வகையான எளிய நிலைத்த திசுக்களை விவரிக்க. ரொம்ப ரொம்ப important question. Next question, mitosis மற்றும் மியாசிஸ்க்கு இடையே உள்ள வேறுபாட்டினை பட்டியலிடுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிச்சயமாக நம்முடைய எக்ஸாமுக்கு வரும், ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுக்கங்க. பாடம் தாவர உலகம், தாவர செயலியல். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திசைச்சாரா தூண்டல் அசைவு என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒளிசார் அசைவு ஒளியுரு வளைதல் வேறுபடுத்துக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீராவி போக்கு வரையறு. நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரைசோபோரா தாவரத்தின் நிமோட்டோஃபோர்கள் ஏற்படுத்தும் அசைவின் பெயரினை எழுதுக. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தாங்க, நிச்சயமாக எக்ஸாமுக்கு வரும், ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பச்சையம் என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நேர் புவிசார்பு அசைவு கொண்டிருக்கும் தாவர பாகத்தை எழுதுக. நெக்ஸ்ட் கொஸ்டின், இலைத்துளை மற்றும் பட்டைத்துளை நீராவி போக்கினை வேறுபடுத்துக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின், நிச்சயமாக எக்ஸாமுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நீங்கள் அவசியம் படிச்சுங்க. இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான நெடுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திசை சார்பசைவு மற்றும் திசைசாரா அசைவு வேறுபடுத்துக. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீராவி போக்கின் வகைகளை விவரி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ நீங்கள் அவசியம் படிச்சுங்க. பாடம் லிப்ரே ஆஃபீஸ் இம்ப்ரெஸ். இந்த பாடத்தில் என்னென்ன முக்கியமான சிறுவினாக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிப்ரே ஆஃபீஸ் இம்ப்ரெஸ் என்றால் என்ன? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நிகழ்த்துதல் என்றால் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், சில்லு என்றால் என்ன? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸ்லைட் ஷோவை பார்ப்பதற்கு தேவைப்படும் படிநிலைகளை எழுதுக. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அவசியம் படிச்சிங்க. காலாண்டு தேர்வை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கிற இந்த கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும். எக்ஸாமில் வரக்கூடிய எல்லா கொஸ்டின்ஸும் அட்டன் பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் ஒன் மார்க்ஸ் அப்படின்னு படிக்காதீங்க, எல்லா ஒன் மார்க்ஸையும் படிங்க. அப்போது தான் ஒன் மார்க் செக்ஷனை உங்களால் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டாபிக்ஸில் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you, thanks for வாட்சிங் my channel. See you in the next video.